அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS. Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டில் இல்லாம இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த ஹை பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகுருதி அழுத்தத்தை மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் ஆரம்ப காலகட்டத்தில் மருந்துகள் இல்லாம சமாளிக்கிறது எப்படி, மருந்துகளுடைய அளவை எப்படி படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, அது இருதய சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய 4 விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிப்போகைன்ஸ் அப்படிங்கிறது. இது என்னன்னா, இது எல்லாமே ரத்த நாளங்களில் வீக்கத்தை ஏற்படுத்தும், அதனுடைய தடிமனை அதிகப்படுத்தும். இது எதுல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு செல்கள், அடிப்போஸ் டிஷ்யூல தான் வருது. அப்போ நம்ம ரத்த நாளங்களுடைய தடிமன் வந்து நல்லா வந்து கம்மியா இருந்ததுன்னா ரத்த அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும். அதுவே தடிமன் அதிகமாகி அந்த ஓட்டை குறையும் பொழுது ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப பீச்சிட்டு வெளியே போற மாதிரி இருக்கும் பொழுது ரத்த அழுத்தம் அதிகமாகுது. அதுக்கு காரணம் அடிப்போகைன்ஸ் அப்படிங்கிற அந்த பொருள் வந்து எதுல இருந்து சுரக்குது? நம்ம கொழுப்பு செல்கள்ல இருந்து சுரக்குது. இது முதல் விஷயம். ஸோ இதை வந்து நம்ம கவனிக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நரம்பு. இந்த நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நியூரல் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். உதாரணத்துக்கு வந்து சிம்பத்தட்டிக், பாராசிம்பத்தட்டிக், இந்த ரெண்டு நர்வஸ் சிஸ்டமே என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்த குழாய் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை துரிதப்படுத்தக்கூடியதும் குறைக்கக்கூடியதுமாக இருக்கு. ஸோ நரம்பு செல்கள்ல பாதிப்பு இருக்கு, நரம்புகள்ல ஏதாவது பாதிப்பு இருக்கு, நர்வஸ் சிஸ்டத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னா ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம் நம்ம சிறுநீரகத்தினுடைய செயல்திறன். இப்ப சிறுநீரகம் தான் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியதாக இருக்கு. ரத்த அழுத்தம் கம்மியா இருக்கணும்னா என்ன இருக்கணும்? நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய உப்பு கரைசலினுடைய தன்மை கரெக்டா பேலன்ஸ்டா இருக்கணும், சால்ட் சொல்யூட் பேலன்ஸ்டா இருக்கணும். அதை சரி பண்ணக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு? நம்ம சிறுநீரகத்துக்கு இருக்கு. ஸோ கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இருந்தா மட்டும்தான் ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேரு ரெனின் ஆஞ்சியோடென்சின் மெக்கானிசம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காங்கிறத பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
அடுத்து பார்த்தோம்னா ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ். ஹார்மோன் லெவல் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு vasopressin, aldosterone, thyroid hormones, endothelin, இந்த மாதிரியான ஹார்மோன்கள் எல்லாம் தான் இரத்த குழாய்களுடைய வேகத்தை, அதனுடைய துடிப்பை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அந்த இரத்த நாளங்கள் நல்லபடியா இரத்த ஓட்டம் கொண்டு வரதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஹார்மோன்களாக இருக்கு. இந்த ஹார்மோன் சுரப்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா நம்ம ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்காது. ஸோ நம்ம ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இல்லைன்னா உடனே போய் மாத்திரைகளை மாற்றி மாற்றி எடுத்துக்கிறத காட்டிலும் பிரச்சனை நம்ம ஹார்மோனா அல்லது சிறுநீரகத்தினுடைய செயல்திறனா இல்லை நரம்பு சத்து பிரச்சனையா இல்லை நம்மளுடைய அடிப்போஸ் கைன்னு சொல்லக்கூடிய கொழுப்பு ஒபிசிட்டி ஒரு காரணமாக இருக்கான்னு பார்த்து அந்தந்த காரணங்களை கண்டிப்பாக நம்ம சரி பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இந்த கோவிடுக்கு அப்புறம் இருதய பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடியவங்க 2020க்கு அப்புறம், அதாவது 2020க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 40% அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வு. அப்போ இந்த 40% வந்து கார்டியாக் ப்ராப்ளத்தினால வரக்கூடிய டெத் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அலார்மிங் ஃபேக்டரா இருக்கு. அதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய எண்ணமே. ஸோ அப்போ நம்ம இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? ரத்த அழுத்தம் கண்டிப்பா நமக்கு கண்ட்ரோல்ல இருக்கணும் இல்லைங்களா? அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒபிசிட்டினா வெயிட் லாஸ் பண்ணணும். நரம்பு சத்து தான் பிரச்சனைனா அது சார்ந்த என்னென்ன நியூட்ரியன்ஸ் கம்மியாக இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தேவையான சத்து பொருளை எடுத்துக்க பழகிக்கணும். நமக்கு வேற ஏதாவது மெட்டபாலிக் ப்ராப்ளம் இருக்குது, சர்க்கரை நோய் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து சிறுநீரக செயல்திறனில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, வலி மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கிறோன்னா அதை எப்படி குறைச்சிக்கிறது, அந்த மாதிரி பார்த்து சிறுநீரகத்தினுடைய செயல்திறனை நம்ம மேம்படுத்தி கொள்ளணும். அதே மாதிரி ஹார்மோன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த ஹார்மோன்னு செக் பண்ணி அதை எப்படி ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம நிறைய பேர் வந்து இன்டைரக்டா சால்ட்டு நிறைய எடுத்துக்கிறோம். சோடியம் சால்ட்டு தானங்க இதுல பிரச்சனை. அப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா இன்டைரக்டா சோடியம் சால்ட் எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு 2 பிரெட் ஸ்லைஸ் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதுல ஒரு 400 மில்லிகிராம் வந்து சோடியம் சால்ட்டு வந்துடும். அதே மாதிரி நாங்கள் வந்து சப்பாத்திக்கு வந்து ஒரு கெச்சப் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 மில்லிகிராம் வந்து நமக்கு வந்து சோடியம் சால்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி இப்போ நம்ம டின்ட் ஐட்டம்ஸ், பேக்டு ஐட்டம்ஸ், இதுல எல்லாம் இந்த கூல் ட்ரிங்க்ஸு, நூடுல்ஸு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும் பொழுது அதுல இருந்து இன்டைரக்டா சோடியம் வந்து ஒரு 900லேருந்து 1400 மில்லிகிராம்ஸ் வரைக்கும் வந்துடும். ஸோ இது எல்லாமே ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய சோடியம் சால்ட்டு நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் டைரக்டாக இன்டைரக்டாக மொத்தமாக நம்ம ரத்தத்தில் சேர வேண்டிய அளவே 2000 மில்லிகிராம் தான். ஆனால் நம்ம இந்த மாதிரி சைடில் நிறைய நிறைய நூடுல்ஸு இல்லை ப்ரெட்டு இல்லை கெச்சப்பு ஜாம் இந்த மாதிரி நம்ம எடுக்கும் பொழுது அதுலேயே நமக்கு மோர் தென் 50 to 75% sodium வந்துடுது. அதை தவிர்த்து உணவுலேருந்து கிடைக்கிறதுன்னு போகும்பொழுது தான் இந்த ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுரக்காய் உணவில் சேர்த்திக்கலாம். சுரக்காய் ஜூஸாக எடுத்துக்கலாம், சாலட் மாதிரி எடுத்துக்கலாம், பொரியலாக எடுத்துக்கலாம். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, சோடியம் குறைவாக இருக்குது, அதனால சீக்கிரமாக ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்கு வரும். வெண்பூசணி எடுத்துக்கலாம், இதுலேயும் பொட்டாசியம் கண்டென்ட் அதிகம், கூடவே இது ஒபிசிட்டியும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும். வெண்டைக்காய் உணவில் அடிக்கடி சேர்த்திக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சால்ட் சொல்யூட் பேலன்ஸ், உப்பு கரைசல் ரத்தத்தில் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணி கொடுக்கக்கூடிய காய்கறிகளில் முக்கியமாக இருக்கக்கூடியது வெண்டைக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு. ஸோ ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க சிறுநீரக செயல்திறன் மேம்பாடு அடையிறதுக்காகவும் நல்ல யூரின் வெளியே போகிற மூலமாக நம்ம எக்ஸசிவான சோடியம் சால்ட் வாஷ் அவுட் ஆகிறதுக்காகவும் வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் வந்து வாழைத்தண்டினுடைய சாறு எடுத்துக்கலாம். இது இருதயத்தினுடைய துடிப்பையும் சீர்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் ரத்த அழுத்தமும் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஸோ நீர் காய்கறிகள் உணவுல சேர்த்தி சிறுநீர் பெருக்கியாக செயல்பட்டு அதன் மூலம் நம்ம ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அதிகப்படியான கொழுப்புச்சத்துள்ள உணவுகளை தவிர்த்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள், ஒரு மெடிடேஷன் டெக்னிக்ஸ் இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஆனா நான் சொன்ன 4 காரணங்கள்ல எந்த காரணத்தினால உங்க ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்ணீங்கன்னா சீக்கிரம் உங்க மருந்துல இருந்து நீங்க வெளியே வரதுக்கான சான்சஸும் இருக்கு. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.